நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அந்த முருகனோட அருளால் எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு முருகனோட ஆசீர்வாத வார்த்தைகளை கேட்குறதுக்கு முன்னாடி ஒரு எளிமையான சக்தி வாய்ந்த பரிகார முறையை பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முருகனோட ஆசீர்வாத வார்த்தைகளை கேட்கலாம். என்ன பரிகாரம் அப்படின்னா, ஏஞ்சல் நம்பர்ஸ். பொதுவாகவே நிறைய பேருக்கு ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுடைய வேண்டுதல்களை ஒப்படைச்சா கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும். நம்மளுடைய சேனல்லையே நம்மளை இதை பற்றின நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். இன்றைக்கும் அது மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல் எண்ணை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 222 222. ஏஞ்சல் எண்கள் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த எண்களை எப்படி உபயோகப்படுத்தினா நம்மளோட வேண்டுதல்கள் சீக்கிரமே நிறைவேறும், அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை நம்ம அதிகாலை 2:22, அதாவது 2:22 நீங்கள் செய்யறது ரொம்ப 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 நல்லது. ஆனால் அந்த நேரத்தில் நிறைய பேர் நம்ம எல்லோரும் தூங்கிட்டு தான் இருப்போம். அதனால் செய்ய முடியாதவங்க வருத்தப்பட வேண்டாம். மதியம் 2:22 இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு நேரத்துக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் தான் உண்டு. இதில் வந்து நம்மளுக்கு என்ன முக்கியம்னா, அந்த 2:22 இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 2:22 இந்த நிமிடத்தை நம்ம தவற விடாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நாம் நினச்சது உடனுக்குடனேயே நிறைவேறும். அது எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் கூடிய சீக்கிரத்திலேயே நிறைவேறும். இப்போது பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த நேரத்தில், அதாவது 2:22க்கெலாம் உங்களோட பூஜை அறையில் 2 தீபங்களை நீங்கள் ஏற்றிடணும். அடுத்து செய்ய போகிற விஷயங்கள் வந்து அந்த நேரத்தை கடந்து போனாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம ஏற்ற விளக்கு வந்து கரெக்டாக அந்த டைமில் நம்ம வந்து ஏற்றணும். கரெக்டாக 2:22க்கு 2 தீபங்களை உங்களோட பூஜை அறையில் நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. பூஜை அறையில் தீபங்களை ஏற்றுனதுக்கு அப்புறம் ஒரு வெள்ளை பேப்பரை, நல்லா புதுசாக ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை பேப்பரில் 4 மூலையிலையும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பென், எந்த பென் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு நிற பெண்ணை மட்டும் தவிர்த்துடுங்க. மற்றபடி blue colour pen, green colour pen, red colour pen, எந்த பென்னாக வேணால் இருக்கலாம். கருப்பு நிற பேனாவை தவிர்த்துட்டு அந்த காகிதத்தில் 22 முறை உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை 22 முறை நீங்கள் எழுதணும்.
இப்போ என்ன வேண்டுதலாக வேணாலும் இருக்கலாம். எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு திருமணம் ஆகணும், என்னோட கடன் பிரச்சனைகள் தீரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த நபர்கிட்ட இருக்க பிரச்சனைகள் வந்து தீரணும். அது மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன வேண்டுதல் நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை ஒரு வரியில் நீங்கள் எழுதணும். பாசிட்டிவாக எழுதுங்க. நிறைய கொச கொசன்னு எழுதாமல் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இப்போ இமீடியட்டாக உங்களுக்கு நிறைவேறணும், அந்த வேண்டுதல் நிறைவேறினா என்னோடய வாழ்க்கை மாறும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை முதல்ல நீங்கள் எழுதுங்க. 22 முறை உங்களுடைய வேண்டுதலை ஒரு வரியில் நீங்கள் எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா, எனக்கு குழந்தை ஆரோக்கியமாக பிறக்க வேண்டும், இல்லைன்னா நல்லபடியாக பிறக்க வேண்டும். அது மாதிரி உங்கள் மனசுக்கு என்ன வருதோ அந்த சமயத்தில் அது மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸால் ஒரு லைனில் உங்களோட வேண்டுதலை எழுதிருங்க. அந்த பேப்பரை அப்படியே பின்னாடி பக்கம் திருப்பி உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்னவோ, உங்களுடைய குல தெய்வம் யாரோ அந்த கடவுளுடைய பெயரை 22 முறை நீங்கள் எழுதணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னாடி இருக்க பக்கத்தில் உங்களுடைய வேண்டுதலை 22 முறையும், பின்னாடி இருக்க பக்கத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லை குல தெய்வம் தெய்வத்துடைய பெயரை 22 முறை நீங்கள் எழுதணும். இப்படி 22 முறை நீங்கள் ஒரு வரியில் எழுதிட்டு அந்த காகிதத்தை அப்படியே உங்களோட மடியில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கண்களை மூடி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ இல்லை குல தெய்வத்தையோ நினச்சி பிரார்த்தனை செய்யுங்க. அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை ஒப்படைச்சிடுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் மனசில் இருக்கோ அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலை வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை முடிக்கும் பொழுது கண்டிப்பாக கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுனா உங்களுடைய மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அந்த சந்தோஷமான மனநிலையில் அந்த பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் நன்றியை சொல்லி இந்த வேண்டுதலை நீங்கள் முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டா கண்டிப்பாக என்னோடய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். உங்களோட இப்போ ஒரு கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணுமோ அந்த வேலைகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வேலையின் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக இந்த 222 ஏஞ்சல் நம்பர் வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். பேப்பரை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் கேட்பீங்க. உங்களோட வேண்டுதல் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பேப்பரை அப்படியே நாலாக மடித்து உங்களோட பூஜை அறையில் உங்களோட சாமி படத்துக்கு பின்னாடி அப்படியே வச்சிடுங்க. உங்களோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் அந்த பேப்பரை எடுத்து கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். இல்லை அப்படின்னா அப்படியே சுருட்டி கயிறு கட்டி கோவிலில் எங்கேயாவது எடுத்துன்னு போயிட்டு வச்சிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எளிமையான சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. நம்பிக்கை இருந்தால் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இப்போது முருகனோட ஆசீர்வாத வார்த்தைகளை கேட்கலாம் வாங்க.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இந்த உலகம் உன்னை பார்க்கின்ற பார்வை ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். சிலருக்கு இன்று உன்னை பிடிக்கும், நாளையே அவர்களுக்கு உன்னை பிடிக்காமலும் போகலாம். இந்த உலகம் அப்படிதான் செல்லமே. யாரையும் நாம் நிலைப்படுத்த முடியாது. உன் மனதில் உண்மையாகவும் மனசாட்சியின்படியும் நீ வாழும் பொழுது யாரை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. உனக்கு கிடைத்திருக்கும் கெட்ட பெயர், பழி சொற்கள் என்று எதை பற்றியும் கவலைப்படாதே. இவற்றையெல்லாம் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் தானே நிர்ணயிக்கிறார்கள். ஆனால் நீ செய்யும் செயலுக்கும் நல்ல பலன்களும் கர்ம வினைகளும் என்று இறைவன் ஒருவன் நிர்ணயித்து கொண்டிருக்கிறானே, அதில் மட்டும் கவனம் செலுத்து. அதுதான் உன் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கப் போவது. எனவே எதை பற்றியும் யாரை பற்றியும் யோசித்து கொண்டு இருக்காமல் கடிவாளமிட்ட குதிரையை போன்று உன் லட்சியம் எதுவோ, நீ எதை அடைய விரும்புகிறாயோ அதை நோக்கி மட்டும் பயணம் செய்து கொண்டே இரு. நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொண்டும் நேர்மறையான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டும்
நாட்களை நகர்த்து. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று ஆலோசித்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையை நீ வாழ முடியாது. உன்னை வெறுப்பவர்கள் பற்றியே யோசித்து கொண்டு இருக்காமல் உன்னை நேசிக்கும் என் மீது உன் கவனத்தை செலுத்து. உன்னை விட்டு சென்றவர்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாயே, உன்னுடனே சதா சர்வ காலமும் நீதான் வேண்டுமென்று உன்னுடன் இருக்கிறேனே, நான் யாரென்று அறிவாயா? குணங்கள் அற்ற பரிபூரணனான நற்குணாளன் நான். எனக்கு பெயர் பல்வேறு, எனக்கு வயதோ லட்சக்கணக்கான ஆண்டுகள். ஆசைகள் வழங்குவதே என் தொழில். எல்லா பொருட்களும் என்னுடையவை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றையும் நான் தான் அளிக்கின்றேன். இவ்வையகம் முழுவதும் என்னுள் அடக்கம். நான் எல்லாவற்றிலும் அவற்றிற்கப்பாலும் இருக்கின்றேன். இத்தனை சக்தி வாய்ந்த நான் உன்னோடு வசித்து கொண்டு இருக்கும் பொழுது உன்னை ஏசிக்கொண்டு இருப்பவர்களை பற்றியே நீ நினைத்து கொண்டு இருப்பது சரியா?
வேண்டாம் செல்லமே, இனிமேலேனும் மற்றவர்களை பற்றி யோசித்து கொண்டு இருக்காதே. அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழட்டும். உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் நீ யோசித்து வாழ். சமீப காலமாக உனக்கு ஏற்பட்டு வருகின்ற சில கசப்பான அனுபவங்களை நினைத்து வருத்தப்பட்டு வருகிறாய். உனக்கு மேல் இருப்பவர்கள் உன்னை நிந்திப்பதும் உன்னை கேவலப்படுத்துவதும் நீ சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் குற்றமாக பேசுவதும் தொடர் கதைகளாகி வருகின்றன. இதனால் நீ கலங்குகிறாயல்லவா? வீட்டில் உன்னை கண்டபடி கடிந்து கொண்டு வாசலில் உன்னை தள்ளி வைப்பதையும் வழியின்றி நீ திகைத்து நிற்பதையும் கண்டு பரிதவிக்கிறேன் செல்லமே. இப்பொழுது நான் உனக்கு சொல்லி தரப்போகும் 3 வழிகளை முழுமையாக கடைபிடித்து என் வழியை பின்பற்று. உன்னை காப்பாற்றி கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. நீ முழுமையாக கேட்பாய் என்று இதை நான் உனக்கு சொல்கிறேன். இதை நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. அசாதாரணமான விஷயங்களையும் செய்து முடிக்கும் சக்தி வாய்ந்த 3 வழிகள் இது. கவனமாக கேள். நில், கவனி, சொல். இவை மூன்றையும் நீ கடைபிடித்தால் உன் பிரச்சனைகளுக்கான முத்தான பலன்களை 3 நாளில் பெறுவாய். சற்று அமைதியாக உட்கார்ந்து யோசித்து பார். உன் பிரச்சனைகள் பலவற்றிற்கும் உன் வார்த்தைகள்தான் அடித்தளமாக இருந்திருக்கும். ஒரு சில சமயங்களில் நீ எதையும் பேசாமல் மௌனமாக இருந்திருந்தால் பல பிரச்சனைகள் உருவாகாமலேயே போயிருக்கும். இது உண்மைதானே? எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நீ முதலில் சென்று பேசாமல் எதிரே இருப்பவர்கள் கூறுவதை கூர்ந்து கவனி. நான் கூட உன்னிடம் தினமும் பல வழிகளில் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீ அதை கவனிப்பதாக இல்லை. மாறாக நீ மட்டுமே என்னிடம் பேசிக்கொண்டு இருப்பதாக நினைத்து புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். என்னிடம் வேண்டுதல் வைக்கும் போதுமே கூட நான் இதை செய்கிறேன், நீ எனக்கு இதை செய் என்று என்னிடம் ஒப்பந்தம் செய்யாதே. அப்படி செய்தால் நான் உன்னை சோதிப்பேன். அப்படி சொல்லாமல் இரக்கமுள்ள தந்தையே, எனக்கு இதை செய்து கொடு என்று சொன்னால் போதும், உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். எனவே எப்பொழுதும் பேசுவதற்கு முன்பு ஒரு நிமிடம் யோசித்து பேசு. அதுவே நில் என்ற மந்திரத்தின் அர்த்தமாகும். இரண்டாவதாக, நீ இதுவரை சந்தித்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் மூல காரணம் நீ எல்லோரையும் நம்பியதே ஆகும். எல்லோருடைய வார்த்தைகளையும் கண்மூடித்தனமாய் நம்பிவிட்டாய். எனவே ஒவ்வொரு முறையும் மற்றவர் பேசும் பொழுது கவனமாக கவனி. அவர்கள் உன்னிடம் பேசும் பொழுது நேருக்கு நேர் அவர்களை பார். அவர்கள் உன்னிடம் பேசுவது உண்மையா அல்லது பொய் சொல்கிறார்களா என்பதை கவனித்து பார். அவரின் நோக்கம் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள். அதற்கேற்ப பேச பழகு. பேசும் பொழுது எதிரில் இருப்பவர்களின் மனநிலையை புரிந்து கொள்ள முயற்சி செய். கூர்ந்து கவனி. அது உன்னை எல்லா நிலைகளிலிருந்தும் காப்பாற்றும். எனவே வார்த்தைகளின் மீது கவனம் கொள். மூன்றாவதாக சொல். இன்றைக்கு வருகின்ற நிறைய பிரச்சனைகள் அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்பதில்தான் ஆரம்பித்து பரவுகிறது. நின்று நிதானித்து பிறர் கூற வருவதை கவனித்து உணர்ந்து கொண்டால் நாம் எப்படி பதில் கூறலாம் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். நாம் பேசும் ஒவ்வொரு சொல்லும் மண்ணில் விதைக்கும் விதையை போன்றது. வளர்ந்து விருட்சமாகுமே தவிர அமிழ்ந்து போகாது. எனவே சொல்லும் சொல்லில் கவனம் வேண்டும். இவற்றை நீ உன் வாழ்வில் கடைபிடித்து வந்தால் எந்த சிக்கலும் உன்னை அண்டாது. இந்த மூன்று மந்திரங்களை முழு மூச்சாக கடைப்பிடி. இதுவரை உனக்கு வந்த அத்தனை பிரச்சனைகளும் தீரும். இனி எந்த சிக்கலிலும் சிக்கிக்கொள்ள மாட்டாய். நம்பிக்கையோடே இரு. நிச்சயம் உன் வாழ்வில் நல்லதுதான் நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.